virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள ரெங்கப்பநாயக்கன்பட்டியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா மற்றும் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ரகுராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரை கிராம மக்கள் மாட்டு வண்டியில் பாரம்பரிய முறைப்படி அழைத்து வந்தனர். இந்த சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சியில் இளைஞர்கள் ஏராளமானவர்கள் இளவட்டக்கல்லை தூக்கி அசத்தினர். மேலும் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் கரகாட்டம், பறை இசை மற்றும் பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலைகள் மற்றும் சிறுவர்களின் சிலம்பாட்டம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை மாவட்ட ஆட்சியர் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினார். மேலும் இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நன்றி. அடுத்து பறையிசை கலைஞர்கள் அப்படி ஐயா முன்னாடி வாங்க. மாடாட்டத்துக்கு பிறகு சிலம்பாட்டம், சிறுவர்களுடைய சிலம்பாட்டம். மாடாட்டத்துக்கு பிறகு ஒயிலாட்ட கலைஞர்கள் மேடைக்கு முன்பு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்க. Very good, very good, very good, very good, very good, very good. Super, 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 super.